வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் 2024. tamilnaduல இருக்க 39 தொகுதிகளில் மூன்றாவது தொகுதியாக இருக்க மத்திய சென்னை தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். மத்திய சென்னை மக்களவை தொகுதியில் வில்லிவாக்கம், எழும்பூர், துறைமுகம், சேப்பாக், ஆயிரம் விளக்கு, அண்ணா நகர்னு 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. மத்திய சென்னை தொகுதியோட வாக்காளர்கள் எண்ணிக்கையை பார்த்தோன்னா ஆண் வாக்காளர்கள் 6,64,076 பேர் இருக்காங்க. பெண் வாக்காளர்கள் 6,78,658 பேர் இருக்காங்க. திருநங்கைகள் வாக்காளர்கள் 433 பேர் இருக்காங்க. மத்திய சென்னை தொகுதியோட மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 13,43,167. அடுத்ததா மத்திய சென்னை தொகுதியில் நிற்கிற வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். இந்த தொகுதியில் மொத்தமாக 31 வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் 12 வேட்பாளர்கள் கட்சி சார்பாகவும் 19 வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் போட்டியிடுறாங்க. இதில் நாம் பிரதானமாக இருக்கிற 4 கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு கார்த்திகேயன் அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. AIADMK கூட்டணி வேட்பாளராக தேமுதிகவை சார்ந்த திரு பார்த்தசாரதி அவர்கள் முரசு சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணி வேட்பாளராக திமுகவை சார்ந்த திரு தயாநிதி மாறன் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. NDA கூட்டணி வேட்பாளராக பாஜகவை சார்ந்த திரு வினோஜ் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த 4 வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். முதலாவதா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த திரு கார்த்திகேயன் அவர்கள். இவர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்க புதுப்பள்ளி அப்படின்ற ஊரில் வசிச்சுக்கிட்டு வர்றார். இவர் பல் மருத்துவர் மற்றும் தாடை அறுவை சிகிச்சை நிபுணர். இவருக்கு மருத்துவ தொழிலேருந்து தான் வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதியை பார்த்தோம்னா முதுநிலை பல் அறுவை சிகிச்சை படிச்சிருக்காரு. அடுத்ததா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக போட்டியிடுற திரு பார்த்தசாரதி அவர்கள். இவர் சென்னையில எக்மோர்ல வசித்து வர்றாரு. இவர் தொழில் மற்றும் பொது சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவரோட வருமானம் பார்த்தீங்கன்னா தொழிலேருந்தும் ஓய்வூதியத்திலேருந்தும் வந்துடுது. இவரோட கல்வி தகுதியை பார்த்தோம்னா 10ஆம் வகுப்பு வரை படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, இவர் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கூட. அடுத்ததா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற திரு தயாநிதி மாறன் அவர்கள். இவர் சென்னையில இருக்க ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்ற ஊர்ல வசிச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அது மட்டும் இல்லாம முதலீடுலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதிகளை பார்த்தோம்னா இளங்கலை பட்டம் பொருளாதாரத்துல முடிச்சிருக்காரு. அடுத்ததா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுற திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள். இவர் சென்னையில இருக்க தியாகராய நகர்ல வசிச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் ஒரு ஆலோசகர். அது மட்டும் இல்லாம முதலீட்டுலேருந்தும் வணிகம்லேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதிகளை பார்த்தோம்னா இளங்கலை சட்டம் படிச்சிருக்காரு. அடுத்ததா இந்த 4 கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களை பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற திரு சமரன் அவர்கள், தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக போட்டியிடுற திரு ML Ravi அவர்கள், ஊழல் எதிர்ப்பு டைனமிக் கட்சி சார்பாக போட்டியிடுற திரு CS Karnan அவர்கள், நாடாளும் மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற திரு K Chandrasekhar அவர்கள், சென்னை இளைஞர் கட்சி சார்பாக போட்டியிடுற திரு செந்தில்குமார் அவர்கள், அப்புறம் தக்கம் கட்சி சார்பாக போட்டியிடுற திரு A Selvakumar அவர்கள், திப்பு சுல்தான் கட்சி சார்பாக போட்டியிடுற திரு திலாவர் அலி அவர்கள், tamilnadu மக்கள் நல்வாழ்வு பேரியக்கம் கட்சி சார்பாக போட்டியிடுற திரு என் ராமன் அவர்கள். இது இல்லாமல் 19 சுயேட்சை வேட்பாளர்களும் மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவர்களோட பேர் இதோ.
இந்த வீடியோவில் கடைசி பகுதியாக நாம் மத்திய சென்னை தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சிகளெல்லாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்ப்போம். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் பொறுத்த வரைக்கும் 57% வாக்குகளோட திமுக வெற்றி பெற்றிருக்கு. 18% வாக்குகளோட பாமக இரண்டாவது இடத்தையும், 11% வாக்குகளோட மக்கள் நீதி மய்யம் மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்கு. 2014 நடந்த தேர்தலில் 42% வாக்குகளோட அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. 36% வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்தையும், 14% வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்கு. 2009 தேர்தலில் திமுக 46% வாக்குகள் பெற்று முதல் இடத்துல வெற்றி பெற்றிருக்கு. 41% வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், 6% வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்கு. 2004 தேர்தலில் திமுக 61% வாக்குகளோட முதலிடத்தை பெற்றிருக்கு. 35% வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், 0.5% வாக்குகளோட ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்கு. 1999ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் திமுக 59% வாக்குகளோட முதலிடத்தை பிடிச்சிருக்கு. 36% வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்தையும், 0.8% வாக்குகளோட புதிய தமிழகம் மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்கு. 1998 தேர்தலில் திமுக 51% வாக்குகளோட முதலிடத்தையும், 39% வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், 7% வாக்குகளோட இந்தியன் நேஷனல் congress மூன்றாவது இடத்துலையும் பிடிச்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களை பார்த்தோம். நீங்கள் மத்திய சென்னை தொகுதியை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களோட ஓட்டு இவங்களில் யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரமாக முடிவு பண்ணிருங்க. ஏன்னா election வர ஏப்ரல் 19ஆம் தேதி கண்டிப்பாக உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சுருங்க. அப்புறம் மறக்காமல் மத்திய சென்னை தொகுதியில் இருக்க உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.